பயணத்தின் மூலமாக கிடைக்கிறது. உண்மையிலே அது ஒரு மிகப்பெரிய பாக்கியம். ஆக நீங்கள் மதீனாவிலிருந்து கிளம்புகிற போதே எஹ்ராமுடைய ஆடை அணிஞ்சு துல்ஹலீஃபா என்கிற இடம் இருக்கிறது, அதுதான் எல்லை. அந்த எல்லையில் அங்கே வச்சு தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எஹ்ராம் கட்டி நியத்து வச்சாங்க. அந்த இடத்துல எல்லாம் உங்களுக்கு ஹசரத்துமார்கள், உங்களுடைய அமீர்கள் உங்க கூட இருப்பாங்க. அங்கே எஹ்ராம் கட்டி ஏற்கனவே எஹ்ராம் கட்டி இருக்கிற நீங்கள் துல்ஹுலைஃபாவில் வச்சு உம்ராவுடைய நியத்தை செஞ்சுக்கிட்டு நேராக நீங்கள் மக்காவுக்கு வந்துடுவீங்க இன்ஷா அல்லாஹ். மக்காவுக்கு வந்ததற்கு பிறகு ஏற்கனவே இங்கே பேசின 3 ஆலி பெருமக்களும் டிராவல்ஸில் உரிமையாளர்களும் அமீர்களும் உங்களுக்கு என்ன சொல்கிறார்களோ அதை அப்படியே கேளுங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல. அதனுடைய அர்த்தம் வந்து இந்த ஃபசல் காக்கா சொன்ன மாதிரி இங்கே புரியாது, அங்கே போனீங்கன்னா தான் புரியும். அவங்க என்ன சொல்கிறாங்களோ, உங்களுக்கு யார் அமீராக நியமிக்கப்படுகிறாரோ அவர் என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே ஆமன்னா சொல்லம்னா அப்படின்னு ஏற்றுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. ஏன் சத்து இது இப்படி தான் செய்யணுமா, அங்கே போயிட்டு செஞ்சிடக்கூடாதா, ரூமுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு
அந்த மாதிரி நாங்கள் சர்வீஸ் பண்ணிட்டோம். ஏதாவது குற்றம் குறை கண்டிப்பாக இருக்கு, இருக்காமல் இருக்காது. அந்த குறைகளை சொல்லுங்கள், திருத்திக்கிறோம். உங்கள் தேவைகளை பூர்த்தி பண்ணி தந்துடுறேன் இன்ஷா அல்லாஹ். சரியா? இப்போ நம்ம சிறப்புரையாற்றுவாங்க என்னுடைய பார்ட்னராக கூடிய இஷாக் அவர்கள். தயவு செய்து கொஞ்சம் கவனமாக கேளுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுக்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி.
போகலாம் அப்படின்னு சொல்லும்போது அப்படியே அதை ஏற்றுக்கிட்டீங்கன்னா பிரச்சனையே இல்லை. அதிர்த்து ரூமுக்கெல்லாம் போனால் நேரம் ஆகும், நம்ம இப்படியே போயிடுவோம் அப்படின்னு 2 பேர் சொல்லுவாங்க. வேறு 2 பேர் இல்லை இல்லை எனக்கு அவசரமாக தேவைகள் இருக்குது, நான் ரூமுக்கு என்ன இப்போ இப்படி வரும்போது அங்கே பிரச்சனை வந்துடும். இதுக்கு ஒரே முடிவு என்ன அப்படின்னா ஆளுக்கு ஆளுக்கு பேசாமல் அமீர் என்ன சொல்லுகிறாரோ அதை அப்படியே கேட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய அருளால் பிரச்சனைகள் இல்லாமல் அமல்கள் லேசாக ஆகுவதற்கு அதற்கு காரணமாக ஆகிடும். ஆக உங்களை ரூமுக்கு கூட்டிகிட்டு போயோ அல்லது கூட்டிட்டு